நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். விளக்கம்: தங்கள் குழந்தைகளின் மழலை சொல்லை கேட்காதவர்கள்தான் குழலோசை யாழோசை ஆகிய இரண்டும் இனிமையானது என்று கூறுவார்கள்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு வழங்க லஞ்சம், இளநிலை பொறியாளர் அதிரடி கைது. பயங்கர ஆயுதங்களுடன் பிரபல ரவுடி கைது. பொதுமக்களிடம் வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். திருமண ஆசை வார்த்தை கூறி பெண்ணிடம் பழகி ஐம்பத்தி ஒன்பது பவுன் பறிப்பு. ஏமாந்த பெண் போராட்டம். காரைக்காலில் பரபரப்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு தர விவசாயியிடம் ஒன்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற மின்துறை இளநிலை பொறியாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். புதுச்சேரி செல்லிப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி பூபதி ராஜா. இவர் தனது விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு வேண்டி வாதானூர் பகுதியில் உள்ள மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்த நிலையில் மின் இணைப்பு வழங்க மின்துறை இளநிலை பொறியாளர் ராஜேந்திரன் ரூபாய் இருபதாயிரம் லஞ்சம் கேட்டுள்ளார்.
இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு விவசாயி பூபதிராஜா புகார் தெரிவித்ததை அடுத்து முதற்கட்டமாக ஒன்பதாயிரம் ரூபாயில் ரசாயன பவுடர் தடவி ரூபாய் நோட்டுகளை மின்துறை இளநிலை பொறியாளர் ராஜேந்திரனிடம் லஞ்சமாக வழங்க கூறியுள்ளனர். அதன்படி வாதனூர் மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகத்திற்கு சென்று விவசாயி பூபதி ராஜா பொறியாளர் ராஜேந்திரனிடம் ரசாயன பவுடர் தடவி ஒன்பதாயிரம் ரூபாயை கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் பொறியாளர் ராஜேந்திரனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். புதுச்சேரி வில்லியனூர் தொண்டமாநத்தம் பகுதியில் பொதுமக்களை மிரட்டி வழிப்பறியில் ஈடுபட சதித்திட்டம் தீட்டி கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த பிரபல ரவுடியை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் தொடர்ந்து கொலை மற்றும் வழிப்பறிகள் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்க டிஜிபி உத்தரவின் பேரில் இரவு மற்றும் பகல் நேரங்களில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி வில்லியனூர் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது தொண்டமாநத்தம் பகுதியில் சந்தேகத்திற்குரிய வகையில் சுற்றித்திருந்த நபரை மடக்கி பிடித்த போது அவரிடம் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்தது. அதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சோரப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சாத்தராக் வயது முப்பத்தி ஆறு என்பதும் பிரபல ரவுடியான இவர் மீது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கொலை, கொள்ளை, கொலை முயற்சி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரியவந்தது. மேலும் தொண்டமாநத்தம் பகுதியில் பொதுமக்களை மிரட்டி வழிப்பறியில் ஈடுபட திட்டம் தீட்டி கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் பதுங்கி இருந்தது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து சாத்தராக் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடமிருந்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி தன்னுடன் குடும்பம் நடத்தி ஐம்பது பவுன் நகைகளை பறித்துக் கொண்ட நபரை கைது செய்ய பெண் கோரிக்கை. காரைக்கால் மாவட்டம் ஊழியப்பத்து பகுதியைச் சேர்ந்த மகேஸ்வரி தனது கணவரை பிரிந்து இரண்டு குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்த நிலையில் காரைக்கால் காமராஜர் வளாகத்தில் பணி நிமித்தமாக சென்றிருந்த போது அங்கு பணியிலிருந்த செந்தில்குமார் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும் மகேஸ்வரி திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவருடன் குடும்பம் நடத்தியதாகவும் இதனுடைய மகேஸ்வரியின் ஐம்பது பவுன் நகையை தொழிலுக்காக செந்தில்குமார் வாங்கியதாகவும் இந்த பணத்தை வைத்து தனது பட்டாசு கடையை பெரிதுபடுத்தியதாகவும் அதில் மகேஸ்வரியை பங்குதாரராக சேர்த்து கொண்டதாகவும் ஆனால் தற்பொழுது நகையை மீட்டு தரவில்லை, பட்டாசு தன்னை அனுமதிக்கவில்லை என கூறி நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து விசாரித்த காவல் ஆய்வாளர் புருஷோத்தமன் செந்தில்குமாரிடம் பணம் வாங்கிக் கொண்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தன்னிடம் வாங்கிய ஐம்பது பவுன் நகை தான் பங்குதாரரான அந்த கடையில் தன்னை அனுமதிக்க வேண்டுமென கூறி இன்று நடைபெற்ற காவல்துறை மக்கள் மன்றத்தில் காவல் கண்காணிப்பாளரிடம் மகேஸ்வரி புகார் அளித்துள்ளார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பொறியாளர் தேவதாசு பணி நிறைவு மற்றும் அவர் எழுதிய நூல்கள் வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஜெயராம் திருமண நிலையத்தில் நேற்று நடைபெற்ற விழாவில் முன்னாள் கண்காணிப்பு பொறியாளர் பக்கிரிசாமி வரவேற்றார். சுகுமாரன், சரசு ஞானசேகரன், விக்டோரியா ராஜ்குமார், கலாவதி பாஸ்கரன் முன்னிலை வகித்தனர். முன்னாள் தலைமை பொறியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் அனைத்துலக கட்டடக்கலை பாதுகாப்பியல் வல்லுநர் தெய்வநாயகம் தமிழர் கட்டடக்கலை மேம்பாட்டு பணிகள் என்ற தலைப்பிலும், வழக்கறிஞர் கோவிந்தராசு தலைமையில் வழக்கறிஞர் ராமலிங்கம் நற்றமிழர் போற்றுதல் நட்பு போற்றுதல் என்ற தலைப்பிலும் பேசினர். பேராசிரியர் இளங்கோ வாழ்த்தி பேசினார். மயிலம் இருபதாம் பட்டம் பொம்மபுரம் ஆதீனம் சிவஞான பாலய சுவாமிகள், அந்தோணிசாமி ஆகியோர் பொறியாளர் தேவதாசு எழுதிய காவடி சிந்து, அன்னை தெரசா பிள்ளை Tamil, தொலைவில் ஒரு வீடு, தூரத்தில் வீடு, தேவதாசு புகழந்தாதி, துள்ளி துள்ளி மறைந்த தமிழறிஞர்களும் மறையாத நினைவுகளும், கொழுக்கட்டை, கைத்தடி, கொஞ்சம் விருந்து கொஞ்சம் மருந்து ஆகிய பத்து நூல்களை வெளியிட்டனர். தொடர்ந்து Tamil பாடத்தில் உயர் மதிப்பெண் பெற்ற ஐம்பத்தி நான்கு மாணவர்களுக்கு வெள்ளி நாணயம் மற்றும் சான்றிதழ், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், தொகுப்பு நூல் கட்டுரையாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டன. இஜாவுதீன் பண்பயி, சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் பதிவாளர் செல்வநாதன், ராமலிங்கம், சினிமா பாடலாசிரியர் பரிமாணன், பாவலர் பயிற்சி பட்டறை மன்ற நிறுவனர் இலக்கியன், முன்னாள் எஸ் பி ரவிக்குமார், பால சீனிவாசன், எலும்பு மருத்துவ வல்லுநர் ராஜவர்மன், சோலையப்பன் உள்பட பலர் பங்கேற்றனர். பொறியாளர் தேவதாசு ஏற்புரை வழங்கினார். ஜெய் வினோத்குமார் நன்றி கூறினார். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியில் congress கட்சி சார்பில் வாக்கு திருட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. புதுச்சேரி congress சார்பில் வாக்கு மோசடி செய்து ஆட்சியிலுள்ள பாஜக ஆட்சியை தெரிந்து கொள்ளும் வகையில் கையெழுத்து இயக்கம் துவங்கியது. எதிர்க்கட்சித் தலைவர் rahul நாடு முழுவதும் வாக்கு மோசடி குறித்தும் பாஜக மோடி ஆட்சியை தூக்கி எறிய வாக்கு மோசடியின் ஆதாரங்களுடன் மக்களிடம் சென்று ஆதரவு திரட்டி வருகின்றார். இதன் தொடர்ச்சியாக வாக்கு மோசடி பற்றி மக்கள் தெரிந்து கொள்ளவும் இந்திய தேர்தல் ஆணையம் ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றவும் ஐந்து கோடி கையெழுத்துக்கள் பெற அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு விழிப்புணர்வு பிரச்சார கையெழுத்து பெறும் பணியை துவக்கியுள்ளார். புதுச்சேரி congress சார்பில் மாநிலம் முழுவதும் வாக்கு திருட்டு தொடர்பாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் கிரீஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். மாநில congress தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டப்பேரவை congress தலைவர் வைத்தியநாதன், கையெழுத்து இயக்கத் தலைவர் அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த congress நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பூர்ணாங்குப்பம் முழியன்குளம் சீரமைப்பு பணிக்கு லூமினா டேட்டாமேட்டிக்ஸ் நிறுவனம் ரூபாய் இருபது லட்சம் தனது சிஎஸ்ஆர் நிதி வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த முழியான்குளம் பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி என்ஜிஓ ஏற்பாட்டில் சில என்ஜிஓக்கள், கம்பெனிகள் மற்றும் பூர்ணாங்குப்பம் கிராம பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் சீர் செய்து கொண்டிருக்கிறது. இதில் புதுச்சேரி லுமினா டேட்டாமேட்டிக்ஸ் கம்பெனி திரு ஜெனோமாறன், பில்டர்ஸ் தங்கமணிமாறன் அவர்கள் ஏற்பாட்டில் ரூபாய் இருபது லட்சம் சிஎஸ்ஆர் நிதி வழங்க ஒப்புக்கொண்டு அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் ஆர் செல்வம் அவர்கள் தலைமையில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் அவர்கள் முன்னிலையில் டேட்டாமேட்டிக்ஸ் கம்பெனி துணைத் தலைவர் திரு பியூஷ் குமார், கம்பெனி மேலாளர்கள் மற்றும் H R Lydia Prasad, Rajesh James, Venkatesan, Pradeep Kumar, Sathya Surupadani, Michael, Ilavarasan, Manikandan ஆகியோர் முன்னிலையில் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் ஆகியோர் இன்று மாலை ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பூர்ணாங்குப்பம் கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கர், முன்னாள் அதிகாரி சுந்தரராசு, திருப்பணிக்குழு தலைவர் முருகேசன், கட்டிட பொறியாளர் புருஷோத்தமன், அரியாங்குப்பம் கொம்புயின் ஜேஇ சரஸ்வதி மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி தன்னார்வலர்கள் செய்தனர். சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் ஏற்படும் சாலை விபத்தை தடுக்க காரைக்கால் போராளிகள் குழு கோரிக்கை.
காரைக்கால் மாவட்டத்தில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் தொடர்ந்து சாலை விபத்துக்கள் நடந்து வருவதை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம், காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காரைக்கால் போராளிகள் குழு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற காவல்துறையின் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் காரைக்கால் போராளிகள் குழு சார்பில் அதன் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து அதனை பராமரிக்கும் செலவை காரைக்கால் போராளி குழு ஏற்றுக்கொள்வதாகவும், விபத்துக்களை தடுக்க மாடுகளுக்கு கழுத்தில் ரிப்பெல்டிங் பிரதிபலிக்கும் ஸ்டிக்கர் வாங்கி தருவதாகவும் தெரிவித்த அவர்கள், காரைக்கால் போராளிகள் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும் என்பதை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிறந்த நாள் காரைக்காலில் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பிறந்தநாள் காரைக்கால் நாடார் பேரவை சார்பில் கொண்டாடப்பட்டது. நாடார் பேரவை மற்றும் அமித்ஷா மோர்ச்சா பொறுப்பாளருமான அமுதன் காரைக்கால் காத்தா பிள்ளைக்கோடி சந்திப்பில் வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாளை கொண்டாடினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய நாட்டின் பாதுகாப்பிலும் தீவிரவாதிகளின் அச்சுறுத்தலையும் சிறப்பாக கையாண்டு நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்து வருவதாகவும் தெரிவித்தார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா நீடுழி வாழ வாழ்த்துவதாகவும் தெரிவித்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு வழங்க லஞ்சம், இளநிலை பொறியாளர் அதிரடி கைது. பயங்கர ஆயுதங்களுடன் பிரபல ரவுடி கைது. பொதுமக்களிடம் வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். திருமண ஆசை வார்த்தை கூறி பெண்ணிடம் பழகி ஐம்பத்தி ஒன்பது பவுன் பறிப்பு. ஏமாந்த பெண் போராட்டம். காரைக்காலில் பரபரப்பு.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.